திருமணம்னு வந்துட்டா போதும், எவ்வளவு தடுமாற்றம். அவருடைய தூதர் தெளிவா சொல்லிட்டாங்க, குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய திருமணத்துல தான் அல்லாஹ்வுடைய இறையருள் இருக்குது. எந்த அளவுக்கு நீ செலவை குறைக்கிறியோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள் அதிகமா இருக்குது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எத்தனை முஸ்லிம்கள் இந்த இடத்துல தடுமாறி கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறோம். முன்னாடி வரையும் பேசுறோம், அப்படி பேசுறோம், இப்படி பேசுறோம், இஸ்லாத்துல உறுதி அப்படி இப்படிங்கெல்லாம் காட்டுறோம். திருமணம்னு வரும் பொழுது நிலை தடுமாறி போகக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கத்தானே செய்யுது. பார்க்கிறோமா இல்லையா? ஆடம்பரத்தை அந்த இடத்துல காட்டுறாங்க. என் மகனுக்கு திருமணம் நடத்துறேன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் தான், ஒரே ஒரு மகள் தான், அதனால இந்த இடத்துல நல்லா ஜெகஜோதியா நடத்தணும்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய ஆடம்பரத்தை காட்டுறதை பார்க்கிறோமா இல்லையா? ஏன் அந்த ஒரு விருந்து தான் அனுமதிக்கப்பட்டிருக்குதா? அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவோ அனுமதிக்கப்பட்ட விருந்துகளை காட்டி கொடுத்திருக்கிறாங்களே. ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு கட்டியதற்கு பிற்பாடு விருந்து கொடுக்கலாமே, அதுல இத்தனை பேர்த்த தான் கூப்பிடணும், இவ்வளவு பேர்த்த தான் அழைக்கணும்னு ரசூலுல்லாஹ் எது சொல்லி இருக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. எத்தனை பேர்த்த வேண்டுமானாலும் நீங்கள் அழைச்சு நீங்க சாப்பாடு போடலாம். ஆனா அப்பேற்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய திருமணத்துல அதிக பரக்கத் இருக்குது. இந்த ஒரு வாக்கியத்திற்கு எத்தனை பேர் கட்டுப்பட்டு நடக்கிறோம்? இது வந்துட்டாலே பல சிக்கல்கள் நடக்கிறத பார்க்கிறோமா இல்லையா? இன்னும் ஒரு சில தௌஹீத்வாதிகள் எப்படி இருக்கிறாங்க பார்க்கிறோம். இஸ்லாத்துக்கு முரணா ஒரு திருமணம் நடக்குது, வரதட்சணை வாங்கப்பட்டு ஒரு திருமணம் நடக்குது. அந்த திருமணங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ முஸ்லிம்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறாங்க? போயிட்டு வந்துட்டு அவர்களிடத்துல கேள்வி கேட்டா, எங்க பாய் மாற்றமா இருக்குது, இஸ்லாத்துக்கு முரணா இருக்குது, ஏங்க பாய் இதெல்லாம் போய் கலந்துக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது அப்ப அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? அப்ப ஹதீஸை தூக்கி பிடிப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்களே, உறவை பேணாதவர் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார். இப்ப மட்டும் நான் இந்த திருமணத்துக்கு போலன்னா நாளை பின்ன என் ஜனாசாவு கூட அவர் வரமாட்டாரு, இரண்டு குடும்பமும் உடைஞ்சிரும். அந்த உறவை நிலைநாட்டணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் நான் இந்த திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன். சொல்றதை பார்க்கிறோமா இல்லையா? இப்பேற்பட்ட உறவுகளையா ரசூலுல்லாஹ் பேண சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல ஒரு சிலர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? திருமணத்துல நான் போய் கலந்துக்கிடல, அவர்கள் அடுத்த நாள் கூப்பிட்டு வலிமா விருந்து போட்டாங்க, அதுல போய் கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். திருமணம் நடந்திருக்கும், முழுக்க முழுக்க மார்க்கத்திற்கு முரணா நடந்திருக்கும், முழுக்க முழுக்க அனாச்சாரத்தினுடைய அந்த வழியின் அடிப்படையில் நடந்திருக்கும். அப்பேற்பட்ட திருமணத்திற்கு அடுத்த நாள் வலிமா என்ற பெயர்ல விருந்து போடுவாங்க. திருமணம்னால என்ன? அந்த கையெழுத்து இடுகிறார்களே, அந்த ஒப்பந்தமும் வலிமாவும் சேர்ந்ததுதான் திருமணம்.
இன்றைக்கு பல பேர் எப்படி புரிஞ்சிருக்கிறாங்கன்னா, திருமணமா அது வேற, வலிமாவா அது தனி அப்படிங்கிற மாதிரி புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் பல நபர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன, பாய் நான் திருமணத்திலாம் கலந்துக்கிடல, வலிமா விருந்தில் தான் போய் கலந்துக்கிட்டேன், உணவு ஹலால் தானே, ஹலால் என்ற அடிப்படையில் சாப்பிட்டுட்டு வந்தேன். சொல்றதை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப நம்முடைய கட்டுப்பாடு என்பது எப்படி இருக்குது? நபி தோழர்களுடைய அந்த கட்டுப்பாடு என்பது எப்படி இருந்தது? ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மேல உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்று அல்லாஹ் எதன் காரணத்துக்கு சொன்னா, ஆனா அதை கூட எப்படி பேணி நடக்கக்கூடியவர்களா நபி தோழர்கள் இருந்தாங்க. இயற்கையிலே அவருடைய குரல் மிகவும் சப்தமிக்க குரல் தான். அதனால எங்க நான் நன்மையை இழந்துட்டோனோன்னு சொல்லி சபையில கூட கலந்துக்காம இருந்தாருன்னா அவருடைய கட்டுப்பாடு என்பது எப்படி இருந்தது? இன்றைக்கு தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கட்டுப்பாடு என்பது எப்படி இருக்குது? சிந்திச்சு பார்க்கணும். அப்படியா நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல இளைஞர்களை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு காலகட்டம் என்பது அவ்வளவு அனாச்சாரத்தை நோக்கி, ஆபாசத்தை நோக்கி, அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. பார்க்கிற சமீபத்தில் ஒரு நீதிமன்றத்தில், அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு நீதி அரசர் தீர்ப்பு கொடுக்கிறார். நீதி அரசர், நீதிக்கான அரசர். எப்பேற்பட்ட தீர்ப்பு? பெண்களுடைய ஆடையை களைவது என்பது பாலியல் சீண்டல் ஆகாது, பெண்களுடைய அங்கத்துல கை வைப்பது என்பது பாலியல் சீண்டல் ஆகாது. இவன்லாம் என்னத்தை லா படிச்சிருப்பான், சிந்திச்சு பாருங்க. இதுவெல்லாம் பாலியல் சீண்டல் ஆகாதுன்னு சொல்லி ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறான். அநியாயம் பண்றவன், அக்கிரமம் பண்றவன், பெண்களுக்கு எதிராக அந்த வன்புணர்வுல ஈடுபடுறவன் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சும்மா இருப்பானா? ஃபன் ஸ்ட்ரீட்னு ஒன்று ஓபன் பண்றான். அங்கங்க மக்கள் சந்தோஷமா இருக்கணும் பார்க்கிறோம். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பாடல்களுக்கு நடனம் ஆடுறதை பார்க்கிறோம், அரைகுறை ஆடையோட. எப்பேற்பட்ட ஆபாசத்தை நோக்கி உலகம் போயிட்டு இருக்குது. லிவிங் டுகெதர்னு ஒரு சட்டத்தை ஏற்றுறான். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே காதலனும் காதலியும் சேர்ந்து இருந்துக்கிடலாம், தப்பு கிடையாது. அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஏன் குழந்தைய கூட பெற்றெடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிக்கலையா விலைக்கு போய்க்கலாம். எப்பேற்பட்ட ஒரு கலாச்சார சீரழிவு, எவ்வளவு சீர்கேட்டை நோக்கி போயிட்டு இருக்குது. இன்றைக்கு இளைஞர்களை பார்க்கிறோம், பல இளைஞர்கள், ஏன் தௌஹீதுவாதிகள் உட்பட, அந்த நேரத்தில் அந்த வயசுல என்ன செய்யறாங்க? இப்பேற்பட்ட ஒரு அழிவு என்பது எல்லாருடைய கையில இருக்குதா இல்லையா? ஒரு காலம் இருந்தது, பக்கத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறானா, இது தப்புடா, இதை செய்யாதடான்னு அவனை தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது.
ஒரு காலத்துல சிறுவர்கள் எல்லாம் வெளியில போயிட்டு விளையாடுவாங்க, இளைஞர்கள் எல்லாம் வெளியில போயிட்டு விளையாடுவாங்க. எப்படி இருக்கும் அந்த விளையாட்டு? இன்னைக்கு தெருக்கல்ல அந்த டயர் வண்டியை ஓட்டிட்டு போகக்கூடிய ஒரு சிறுவரை பார்க்க முடியுதா உலகத்துல? நொங்கு வண்டி ஓட்டிட்டு போகக்கூடிய ஒரு சிறுவரை பார்க்க முடியுதா? ஒரு காலத்துல செவன் சாட்டுன்னு விளையாடுவோம், குழிபந்துன்னு விளையாடுவோம். இப்படி விளையாடக்கூடிய சிறுவர்களை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியுதா? கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஒரு டீமுக்கு பதினோரு பேர்னு ரெண்டு டீமுக்கு ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் போயிட்டு வெயில்ல மண்ணுல விளையாடுவாங்க. இன்னைக்கு அந்த கிரிக்கெட்டை கூட இரவு நேரத்துல டர்ஃபுங்கிற மைதானத்துல விளையாடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். மருத்துவர்கள் சொல்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களாகட்டும் சிறுவர்களாகட்டும் அவர்களிடத்துல இதற்கு முன்னாடி இருந்த அந்த பெரியவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் என்பது, அந்த திடகாத்திரம் என்பது, ஐம்பது வயசு உள்ள நபரிடத்துல இருக்கக்கூடிய அந்த பலமான அந்த திடகாத்திரம் ஆரோக்கியம் இருபத்தஞ்சு வயசு இளைஞனிடத்துல இல்ல. ஏன் இல்ல? ஒரு காலத்துல மண்ணோட மண்ணா மனுஷன் விளையாடிட்டு இருந்தான். இயற்கையாகவே இறைவன் அந்த மண்ணில காந்த சக்தியை கொடுத்திருந்தான். இன்னைக்கு வீட்டுக்குள்ள இந்த மொபைலை வச்சுட்டு எல்லாம் உட்காந்துக்கிற காரணத்தினால, இந்த மொபைலோட முழு நேரத்தையும் செலவு செய்யற காரணத்தினால அந்த காந்த சக்தி என்பது இயற்கையா அந்த மண்ணோட இருந்து வரக்கூடிய காந்த சக்தி என்பது இன்றைக்கு வளரும் தலைமுறையினர்கிட்ட இல்லாம போயிருச்சு. அதன் காரணத்தினாலேயே இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் மிகுந்த ஆரோக்கியம் இழந்தவர்களாக ஆகி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த போன் இந்த போன் என்ற ஒரு தனிமையின் மூலமா இன்றைக்கு மனுஷன் ஏன் இறை நம்பிக்கையாளன், ஒரு முஸ்லீம், ஒரு தௌஹீத்வாதி என்று சொல்லக்கூடியவன் கூட தடுமாறி போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புது புது வியாக்கியானங்களை சொல்லி நாம கதவை திறந்துகிட்டே இருந்தோம்னு சொன்ன ஒரு கட்டத்தில் நாமும் வழிகேட்டின் பக்கம் விழுந்து விடுவோம் என்பதை நம்முடைய ஆழ் மனதில் தெளிவாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முப்பது வருஷமா தௌஹீதுல இருந்தேன், நாற்பது வருஷமா தௌஹீதுல இருந்தேன், ஐம்பது வருஷமா தௌஹீதுல இருந்தேன், மரணிக்கும் போது நீ என்ன நிலையில இருந்த அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். சிந்திக்கணுங்க. இருபது வயசுல தௌஹீதுல இருக்கிறோம், நாற்பது வயசுல தௌஹீதுல இருக்கிறோம், நாற்பத்தஞ்சாவது வயசுல நம்முடைய மவுத்து வருதுன்னா அந்த மவுத்து வரக்கூடிய நேரத்துல நம்ம எந்த நிலையில இருந்தோம் அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். பல சிறுவர்கள், பல இளைஞர்கள் அவருடைய உள்ளத்துல போடக்கூடிய கணக்கு என்ன? நம்ம வாழ்றோமா? முடிய தகப்பன் ஐம்பது வயசு அறுபது வயசா நாம ஒரு ஐம்பது வயசு வரையும் வாழுவோம் என்ற ஒரு திட்டம். சின்ன பசங்களுக்கு உண்டான என்ன என்ன இப்ப நமக்கு பத்து வயசு இருக்கா, பாஞ்சு வயசு இருக்குதா, அடுத்து கல்லூரி போவோம், அதுக்கடுத்து வேலைக்கு போவோம், அதுக்கடுத்து திருமணம் முடிப்போம்.
ஒரு சில திருமணமான புதுசா திருமணமானவர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்ன? வயிற்றுல கரு உண்டா இருந்தா போதும், உடனே எதிர்கால செயல் திட்டத்தை உடனே போட ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு பிறக்க போற குழந்தைய சிபிஎஸ்சியில படிக்க வைக்கலாமா, ஸ்டேட் போர்டில் படிக்க வைக்கலாமா, எந்த கோச்சிங் கிளாஸுக்கு சேர்த்துறது, குழந்தை அப்பதான் கருவா உண்டாயிருக்கும். அதுக்குள்ள பல திட்டங்கள் தீட்டக்கூடிய எத்தனையோ திருமணமானவர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. சிந்திச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் அல்லாஹ் அவ்வளவு சிறப்பு கொடுத்தான், பல சோதனையை கொடுத்தான், எல்லா சோதனைக்கும் கட்டுப்பட்டு நடந்தாரு, எல்லா சோதனைகளையும் முழுமையா வெற்றி அடைந்தாரு. அந்த மனுஷன் தள்ளாத வயதை அடைஞ்சிட்டாரு. அவருடைய மனைவி தள்ளாத கிழவியா ஆயிட்டாங்க. குழந்தைய பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. போனதற்கு பிற்பாடும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச பிரார்த்தனை என்னங்க, சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு திருமணமானவர்கள் ஒவ்வொருத்தரும் இதுல இருந்து படிப்பினை வரணும். எத்தனை பேர் அந்த மாதிரியான பிரார்த்தனையை செஞ்சிருப்போம்? திருமணமாகி ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லைன்னா குடும்பத்துல கேட்பாங்க, அடுத்து சுத்தி இருக்கிறவங்க கேட்பாங்க. மூணு வருஷம் ஆகுது, நாலு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை. அக்கம் பக்கத்தினர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் கேள்விகளா கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துல ஒவ்வொருத்தரும் இருப்போம். தள்ளாத வயசு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இன்னும் பல பல பேர் எப்படி இருக்கிறாங்க, புதுசா திருமணமான உடனே அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்கும்? யா அல்லாஹ் எனக்கு ஆண் குழந்தையை கொடு, யா அல்லாஹ் எனக்கு நல்ல அழகான பெண் குழந்தையை கொடு, இப்படிதான் கேட்பாங்க. பலருடைய ஆசை இப்படிதான் இருக்கும். ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாத வயசுல அவர் கேட்கிறார், அல்லாஹ்ட்ட கேட்கிறார். எப்படி கேட்கிறாரு? எல்லாம் எனக்கு வயசாயிருச்சு, ரொம்ப முடியாத நிலைக்கு ஆகிட்டேன், அதனால எனக்கு நல்ல ஒரு ஆம்பளை புள்ளையா கொடு, அந்த ஆம்பளை புள்ள கடைசி காலத்துல என்ன பார்த்துக்குவான் அப்படின்னு நான் கேட்டாரு. எல்லாம் என் மனைவியோ தள்ளாத வயசுக்கு தள்ளப்பட்டுட்டா, ரொம்ப முடியாம இருக்கிறா, நல்ல ஒரு பொம்பளை புள்ளையா கொடு, வீட்டு வேலை செய்யறதுக்கு என் மனைவிக்கு ஒத்தாசையா இருப்பா. கேட்டாரா இப்ராஹிம் நபி? எப்படி கேட்டாரு? எல்லாம் நல்ல ஒரு சாலிகான குழந்தையா கொடு, நீ ஆம்பளை புள்ள கொடுக்கிறியோ பொம்பளை புள்ள கொடுக்கிறியோ எதை வேணாலும் கொடு, ஆனா சாலிகா கொடு. கேட்டாரா? எத்தனை திருமணமானவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லணும். அல்லாஹுடைய தூதர் தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு உலகமே சேர்ந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் உன்னுடைய உள்ளத்திடத்துல உன்னுடைய மனசாட்சி இடத்துல நீ தீர்ப்பு கேளு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்முடைய மனசாட்சியில கை வச்சு நம்ம பார்க்கணும். எத்தனை திருமணமானவர்கள் இப்பேற்பட்ட ஒரு பிரார்த்தனையை இறைவனிடத்துல கேட்டிருக்கிறோம். ஆண் குழந்தைய கொடு பெண் குழந்தைய கொடுன்னு கேட்கக்கூடிய நாம சாலிகான குழந்தையா குடியா அல்ல.
கேட்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பேற்பட்ட பிரார்த்தனையை செய்யறாங்க. அந்த பிரார்த்தனையினுடைய வெளிப்பாடு தாங்க. வெட்டலான்னு வரும்போது கூட மகனே உன்னை வெற்ற மாதிரி நான் கனவு கண்டேன்னு தகப்ப சொன்னப்போ என்ன சொன்னாரு இஸ்மாயில் நபி? என்னுடைய தந்தையே, அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அதை நீங்க நிறைவேத்துங்க, அல்லாஹ் நாடினா பொறுமையாளனா என்ன நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு உள்ள மகன்களிடத்துல இந்த பேச்சு வந்துருமா? டேய் இவ்வளவு கடன் ஆயிருச்சுடா, கிட்டத்தட்ட அங்க இங்கன்னு லாஸ் ஆகி பத்து லட்சம் என் தலையில இருக்குது, அதை நீ பொறுப்பெடுத்துக்கோடான்னு சொல்லி நம்ம ஒப்படைச்சா அதையே ஒரு மாதிரி தட்டு தடுமாறி ஏத்துக்கலாமா வேணாமான்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இஸ்லாத்தை அறியாத காரணத்தினால இன்றைக்கு பல மகன்கள் பல மகள்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உன் உயிரை எடுக்க போறேன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. சொன்னதற்கு பிற்பாடு அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்ததுன்னா என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையின் அடிப்படையில இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரார்த்தனையை நம்ம அமைச்சுக்கிடணும். அப்பேற்பட்ட ஒரு காலகட்டங்க இது. பள்ளிக்கு அனுப்புறோம், கல்லூரிக்கு அனுப்புறோம். இன்றைக்கு ஒரு சில பேர் பேசிக் கொள்றது என்ன, அரசு பள்ளியா, அரசு பள்ளிக்கு போயிட்டானா என் பையன் வீணா போயிடுவான், அரசு பள்ளிக்கு போயிட்டானா என் பொண்ணு வீணா போயிடுவா. அட எந்த பள்ளிக்கு போனா என்ன, எப்பேற்பட்ட இடத்துக்கு போனா என்ன, எந்த இடத்துக்கு போனாலும் என் மகனுக்கு அந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறேன். நாலு நபர்களுக்கு மத்தியில இருந்தாலும் சரி, நாலு சுவர்களுக்கு மத்தியில இருந்தாலும் சரி, என் மகன் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சத்தோட அவன் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தோட ஒரு மன உறுதியோட இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை நம்ம வார்த்தெடுக்கிறோமா? ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, எல்லா குழந்தையும் இந்த உலகத்துல நல்ல குழந்தையாகத்தான் பிறக்குது. அது தருதலைகளா மாறுறதுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் தான் காரணம் என்று ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப அப்படி இருக்கும் பொழுது சின்ன வயசுல இருந்து அவர்களுக்கு மார்க்கத்தை ஊட்டக்கூடிய ஒரு நபர்களா நம்ம இருக்கிறோமா? ஒரு தாய் தகப்பனா நம்ம இருக்கிறோமா? சிந்திக்கக்கூடியது அப்படிதான். சின்ன வயசுல ஒரு தப்பு செஞ்சுட்டானா அதை கண்டுக்காம விட்டுறது. இளமை பருவத்துல காதலுங்கிற பேர்ல போறானா பாக்குறோம் பல குடும்பத்துல. ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு பெண்ணை தேர்வு செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஒரு ஆணை தேர்வு செய்யறதா இருந்தாலும் சரி, அவளுடைய செல்வத்தை பார்க்காத, அவளுடைய அழகை பார்க்காத, அவ அந்தஸ்தை பார்க்காத, அவளுடைய மார்க்கத்தை பாரு. அந்த மார்க்கத்தை பார்த்து நீ தேர்வு செய். அதை தாண்டி நீ தேர்வு செஞ்சேன்னா உன் கைகள் நாசமா போகட்டும், மண்ணாகட்டும்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
எத்தனை இளைஞர்களுக்கு இந்த செய்தியை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறோம்? கல்லூரிக்கு போறான், பள்ளிக்கு போறான், காதலுங்கிற பேர்ல வந்து நிக்கிறான். இஸ்லாம்னா என்னன்னே தெரியாத, இஸ்லாத்தை பத்தி ஒன்னும் புரியாத, கேட்டா அவன் சொல்லக்கூடிய காரணம் என்ன? இஸ்லாத்துக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவளை நான் உறுதியாக்கிடுவேன். என்ன இதுக்கு பேர் என்ன காதலா? இதுதான் காதலா? இதை இஸ்லாம் அனுமதிக்குதா? அப்ப ஏதோ உலகத்துல இன்னும் நம்ம நிரந்தரமா இருக்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்ப இந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறாங்களோ அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லி இன்றைக்கு பல இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோமா இல்லையா? பெற்றோர்களும் அதுக்கு துணை நிற்கிறத பார்க்கிறோமா இல்லையா? அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், அவனுக்குன்னு ஒரு தனிமையில ஒரு தனிமையா ஒரு அறையை ஏற்படுத்தி கொடுத்துறது, இந்த முசீபத்தை அவன் கையில கொடுத்துறது. ஆறாவது படிக்கக்கூடிய மகனிடத்துல கூட பையனிடத்துல கூட இன்றைக்கு இந்த போன் என்பது புழக்கமாக ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு தெரியுமா இந்த போனை உபயோகிக்கக்கூடிய ஒரு பக்குவம் என்பது அவனுக்கு இந்த வயசுல இருக்குமா? அந்த அளவுக்கு காலங்கள் என்பது அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகளை, ஏன் நம்முடைய ஈமான அதிக அளவுல பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம எல்லாம் இருக்கிறோம். சும்மா கிடையாது. இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் சிந்திச்சுக்கணும். நமக்கு முப்பது வயசுல தான் மவுத்து வரும், நாற்பது வயசுல தான் அவன் அல்லாஹ் கூப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம், ஒரு கற்பனை ஓட்டம் உள்ளத்துல கடுகளவு இருந்தாலும் அதெல்லாம் அப்புறப்படுத்திடணும். ஈரோட்டில் திண்டலுங்கிற பகுதியில் நம்ம ஆட்டோ ஓட்டும் பொழுது வித்யா நகர் என்ற ஒரு பகுதியை கிராஸ் பண்றோம். அப்படி கிராஸ் பண்ணும் பொழுது ஒரு கண்ணீர் அஞ்சலி ஒரு ஃபிளெக்ஸ் போஸ்டர், கவின்குமார் வயது இருபத்தி ஏழு, கீழே பார்த்தா அகால மரணம் அடைந்தார். எப்போ? இந்த வருஷம் தான், கரெக்டா ஜனவரி ரெண்டாம் தேதி. கீழே அகால மரணம் அடைந்தார்னு ஒரு போஸ்டர். அப்போ சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாம் பேசக்கூடிய பேச்சு என்னன்னா, இருபத்தேழு வயசு, இளமை பருவம், வீட்டில் ஏதாவது விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதை ஓட்டிட்டு போய் ஏதாவது சாகசம் பண்ணி எங்கேயாவது விபத்து ஏற்பட்டு இறந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் பேசிக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பேசுறாங்க, இருபத்தேழு வயசு, இளமை பருவம், நியூ இயர் வேற, ஏதாவது மது அருந்தி ஏதாவது தகராறு ஏற்பட்டிருக்கும், அல்லது வாகனத்தில் போய் எங்கேயாவது இடிச்சு விழுந்து இறந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு. ஏன்னா காலம் அப்படித்தானே போயிட்டு இருக்குது. சர்வ சாதாரணமா பெண்களே மது அருந்தக்கூடிய ஒரு நிலைக்கு இன்றைய காலகட்டம் இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட பேச்சுக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அடுத்த நாள் செய்தியில ஒரு கட்டுரை வருது.
என்ன கட்டுரைன்னா, இந்த கவின்குமார் என்ற இளைஞன் அவருடைய குடும்பத்தோட ஈரோட்ல பவானி என்ற ஒரு பகுதி, இந்த பவானியில அம்மாப்பேட்டை என்ற ஒரு இடம், அந்த இடத்துல அவங்களுடைய சொந்தக்காரங்கள யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க. இறந்த செய்தியை கேட்டு இவங்க என்ன செய்யறாங்க, போயிட்டு அந்த குடும்பத்தை சொந்தக்காரரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த துக்க நிகழ்வுல கலந்து கொள்வதற்காக வேண்டி குடும்பத்தோட கார்ல பயணம் பண்ணி போறாங்க. போனவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு பக்கத்துல நெருங்கிட்டாங்க. நெருங்கிய உடனே கொஞ்சம் முன்னாடி காரை நிறுத்திட்டு அந்த இளைஞன், அந்த இருபத்தேழு வயசு கவின்குமார் என்ற பையன் என்ன பண்றான், கடையில ஒரு பொருள் வாங்கலாம்னு நடந்து போறான். நடந்து போகக்கூடிய நேரத்துல அந்த நாள் அன்னைக்கு ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மேகமூட்டம். ஆனா அதற்கு முன்னாடி நாள் பவானில சரியான மழை. அந்த நேரத்துல அந்த கடைக்கு போலான்னு இறங்கி போறான். கார்ல உட்காந்துட்டு இருந்த பெற்றோர்கள் எல்லாம் தன்னுடைய மகனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைக்கு பக்கத்துல நெருங்கிட்டான். நெருங்கக்கூடிய நேரத்துல வானத்துல இருந்து மேல இருந்து ஒரு மின்னல் அடிக்குது. மின்னல் அடிச்சு அந்த இடத்துல அந்த இளைஞன் உயிரிழக்கிறான். சம்பவ இடத்துல உயிரிழக்கிறான். பெற்றோர்களால தாங்க முடியல. என் மகனை எப்படியாவது காப்பாத்திடலாம் என்று சொல்லி ஆம்புலன்ஸ்ல விரைவா அழைச்சிட்டு போறாங்க, கூட்டிட்டு போறாங்க. போனா மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, இல்லம்மா முன்னாடியே இறந்துட்டான். ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கு உண்டான பாடம், முப்பது வயசுல நாற்பது வயசுல பார்த்துக்கிடலாம், அப்ப கொள்கையில உறுதியா இருந்துக்கலாம், அப்ப தௌஹீதுல உறுதியா இருந்துக்கலாம், அப்ப தொழுதுக்கலாம், பாவ மன்னிப்பு தேடிக்கலாம். இன்னைக்கு வாழ்றக்கூடிய நாம் என்ஜாய் பண்ற அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவா திருமறை குர்ஆன்ல சொல்லிட்டான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்ன மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டும் நீங்கள் வெருண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ, ஃப இன்னஹு முலாக்கிக்கும், அந்த மரணம் அந்த மௌத் உங்களை சந்தித்தே தீரும். அந்த வசனங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா நம்ம இருக்கணும். நம்முடைய மௌத்து பாஞ்சுல வச்சிருக்கலாம், இருபத்தஞ்சு வச்சிருக்கலாம், நாற்பதுல வச்சிருக்கலாம், எப்ப வேண்டுமானாலும் அல்லாஹ் என்னுடைய உயிரை கைப்பற்ற தயாரா இருக்கிறான். அதற்கு முன்னாடியே இறைவனுக்கு இறை தூதருக்கு கட்டுப்பட்ட மரணிக்கக்கூடிய ஒரு முஸ்லிமா நான் இருக்கணும் யா அல்லாஹ், அப்படி ஒரு பிரார்த்தனை செய்யணும். ரசூலுல்லாஹ் ஒரு சபையில சொல்றாங்க, மன் அஹப லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுறாங்களோ அஹபல்லாஹு லிகாஹு, அவரை சந்திக்க அல்லாஹ் ஆசைப்படுறான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறாரோ கரிஹல்லாஹு லிகாஹு, அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான்.
நம்ம இடத்துல ஒரு கேள்வி, அல்லாஹ்வை சந்திக்க தயாரா இருக்கிறவங்க எத்தனை பேர் கையை தூக்குங்க அப்படின்னா டப்புன்னு கையை தூக்கிடுவோம் ஒரு ஆர்வத்துல. அதுக்கு மௌத்தானுன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு நிமிஷம் யோசிப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்திருக்கிறோமா? நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் தௌஹீதுல இருக்கிறோம் தான். ஆனா அல்லாஹ்வை சந்திக்கிற அளவுக்கு ஒரு திராணி, ஒரு தைரியம், அப்பேற்பட்ட ஒரு கல்பு, நன்மையான ஒரு உள்ளம் நம்மிடத்துல இருக்கிறதா? நமக்கு நாமே கேள்வி கேட்டு பார்ப்போம், கொஞ்சம் தயங்குவோம். ஆனா நபித்தோழர்கள் என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வை சந்திக்கணும்னா, அல்லாஹ்வை பார்க்கணும்னா அதுக்கு முன்னாடி நாங்க சாகணுமே, செத்தாதானே அல்லாஹ்வை பார்க்க முடியும். சாவுன்னு சொன்னாலே, மவுத்துன்னு சொன்னாலே உள்ளத்துல ஒரு விதமான பீதி ஏற்படுது, அச்சம் ஏற்படுது. இந்த வாக்கியத்தை எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை நாங்க புரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு அல்லாஹ்வை சந்திக்க ஆசைதான், பார்க்கணும்னு ஆர்வம் இருக்குதா, ஆனா அதுக்கு முன்னாடி மவுத்தாகணுமே, மௌத்த நினைச்சாலே ஒரு விதமான அச்சம் இருக்குது அல்லாஹ்வுடைய தூதரன்னு சொல்லி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லப்பா, வதாலிக இலா சஹசல் பசர் வ ஹசரஜ சதர் வகத் ஹர்ரல் ஜில்து வ தசன்னஜதில் அஸாபிஹ். பார்வைகள் எல்லாம் மேலேறி, நெஞ்சம் படபடத்து, ரோம கால்கள் எல்லாம் சிலிர்த்து, விரல்களும் கால்களும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து கொள்கிற அந்த மவுத் வரக்கூடிய நேரத்தில் உங்கள யார் அஹபல்லாஹு லிகாஹு அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுறீங்களோ அவங்கள சந்திக்க அல்லாஹ் ஆசைப்படுறான். கரிஹல்லாஹு லிகாஹு யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறீர்களோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான். சிந்திச்சு பார்க்கணும். இப்ப மலக்குல் மௌத் வந்து நின்னா நாம சந்திக்க தயாரா இருக்கிறோம்? அதுதான் கேள்வி. இறைவன் சொன்ன அடிப்படையில, இறை தூதர் சொன்ன அடிப்படையில கட்டுப்பட்டு ஒரு முஸ்லீமாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? சும்மா இந்த பேருக்கு முஸ்லீமா இருக்கக்கூடாது, பேருக்கு தௌஹீத்வாதிகளா இருக்கக்கூடாது. நமக்கு இப்ப சோதனைகள்ங்கிறது எப்படி வரும்? காதலுங்கிற பேர்ல தான் சோதனை வரும் இளைஞர்களுக்கு, உறவுங்கிற பேர்ல தான் சோதனை வரும் குடும்பத்துக்கு. எந்த விதத்துல சோதனை வந்தாலும் அந்த சோதனையின் போது அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, அதுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன். அதை யார் தேர்வு செய்யறோமோ வதாலிக ஃபௌசுல் அலீம், அவர்கள் தான் மகத்தான வெற்றியில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறோம். அப்ப அப்பேற்பட்ட வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல எப்படி வேண்டுமானாலும் வழிகெடுக்க ஏராளமான விஷயங்கள் வரலாம். எப்படி வேண்டுமானாலும் அழிவை நோக்கி, கலாச்சார சீரழிவை நோக்கி நம்மளை வழி நகர்த்துவதற்கு எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு காரியங்கள் வேண்டுமானாலும் வரலாம். வரக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய பாதத்தை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்திடணும். நாற்பது வருஷம் தௌஹீதுல இருக்கிறத விட மரணிக்கக்கூடிய நேரத்தில் யா அல்லாஹ் நான் தௌஹீதுல மரணிக்கணும், அப்படி ஒரு சிந்தனை வேணும். பெற்றோர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு எப்பேற்பட்ட சிந்தனை வேணும்? நான் மௌத்தானதற்கு பிற்பாடும் என்னுடைய சாலிகான குழந்தைகள் எனக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா செய்யக்கூடிய குழந்தைகளா என் குழந்தை இருக்கணும், அப்படி சிந்திக்கணும் பெற்றோர்கள். ரசூலுல்லாஹ் அதைத்தானே சொல்றாங்க. மறுமை நாள்ல ஒரு அடியார் போய் அல்லாஹ் முன்னாடி நிற்கும் பொழுது நன்மைகளை மூட்டை மூட்டையா அல்லாஹ் எடுத்து காட்டுவான். இந்த அடியா அடியார் அல்லாஹ் இடத்துல கேட்பார், யா அல்லாஹ் இவ்வளவு அமல்கள் எல்லாம் நான் செய்யலையே, இவ்வளவு நன்மையான காரியங்கள் நான் செய்யலையே. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீ செய்யலதான், ஆனா நீ இந்த உலகத்துல வாழும் பொழுது பெற்றெடுத்திய, வார்த்தெடுத்திய, வளர்த்தெடுத்திய உன்னுடைய மகன், உன்னுடைய மகள், நீ செத்ததற்கு பிற்பாடு, நீ மௌத்தானதற்கு பிற்பாடு அந்த குழந்தைகள் உனக்காக வேண்டி செய்த நன்மைகள் தான் இதெல்லாம். நீ செத்துட்டப்பா, நீ செத்ததற்கு பிற்பாடும் கூட உனக்காக வேண்டி உன் சாலிகான குழந்தைகள் செஞ்ச துவா, செஞ்ச அமல் தான் இதெல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். இப்ப அப்படிப்பட்ட குழந்தைகளா நம்முடைய குழந்தைகளை வார்த்தெடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பெற்றோர்களா நாம இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு முஸ்லிம்களா இந்த உலகத்துல கட்டுப்பட்டு நடந்து அல்லாஹ் சொன்ன வதாலிக ஃபௌசுல் அலீம் மகத்தான வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக நம்ம மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒற்றைப்படை இரவுல அல்லாஹ் நாடுனா இது லைலத்துல் கத்ர் இரவாக கூட இருக்கலாம். இந்த நேரத்துல தூக்கத்தை தியாகம் பண்ணி அல்லாஹ்விடத்துல சரண்டர் ஆயிடணும். எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல அழுது அழுது பாவ மன்னிப்பு தேட முடியுமோ, மற்ற மற்ற விதமான காரியங்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்கிடக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி நன்மையான காரியங்களை ஈடுபட்டு அல்லாஹ் நாடுனா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை இந்த இரவை கூட அல்லாஹ் ஆக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இப்பேற்பட்ட இரவுல நாம் செய்த தவறுகளுக்கெல்லாம், நாம் கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல அழுது அழுது மன்றாடி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு நன்மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவங்களை மன்னித்து நமக்கு நாளைக்கு மறுமையில சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.